இயற்கை வேளாண்மை குறித்து உங்கள் பார்வை என்ன?
இயற்கை வேளாண்மை என்பது வந்து இப்போ எல்லாரும் பேசுகிறாங்க. அதாவது இயற்கை வேளாண்மைக்கு மற்றொரு பெயர் ஆர்கானிக் இல்லைங்களா?
சரி. ஆமாங்க.
ஆர்கானிக் விவசாயங்கிறாங்க. இயற்கை வேளாண்மை, ஆர்கானிக் விவசாயம், இது எல்லாமே வந்து இந்த பசுமை புரட்சி எழுபதுக்கு பின்னாடி வந்ததிலிருந்து ஏற்பட்ட பல்வேறு விளைவுகளை கருத்தில் கொண்டு குறிப்பிட்ட சில பேர் இந்த நம்ம பூச்சிக்காக அடிக்கக்கூடிய மருந்து, அப்புறம் அடியுரமாக போகக்கூடிய ஃபெர்டிலைசரு, இதெல்லாம் இல்லாமல் செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் போனாங்க.
சரி. சரி. சரி.
இது நம்மளை விட பிரான்ஸ் வெளிநாட்டில் தான் முதல் வந்து வந்தது.
சரி.
நம்ம இந்த பின்னாண்ட சொன்னோம்னா நம்மாழ்வார், இன்னும் வடநாட்டில் அந்த பாலேக்கர், இவங்களெல்லாம் முன்னணியில் நின்று செய்கிறாங்க. ஆனால் பாரம்பரியமாக நம்ம செஞ்சுட்டு வந்தது வந்து இயற்கை வேளாண்மை தான். என்னென்னா இந்த ஃபெர்டிலைசரு அடி உரமாகவும் பூச்சி தாக்குதலுக்கு வந்து பெஸ்டிசைட்ஸையும் கொடுத்தோம்.
சரி.
அதெல்லாம் இல்லாமல் இருந்து இப்போ செய்கிறாங்க.
சரி.
அது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நஞ்சில்லா வேளாண்மைன்னு கூட நம்ம சொல்லலாம்.
சரி.
ஏன்னா இவங்க தொடங்கினதுல வந்துக்கிட்டு பல்வேறு விதமாக வந்து பல்வேறு கருத்துக்களோடு வந்துச்சு.
சரி.
எனது பார்வை என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா, வேளாண்மையில் நம்ம போடக்கூடிய முதலீடு, முட்டுவலின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து இந்த இயற்கை வேளாண்மையில் வந்து குறையும்.
ஆமாங்க. சரி.
எப்படின்னா நீங்களே வந்துக்கிட்டு உரம் தயாரிப்பீங்க.
சரி.
அப்புறம் இப்போ பூச்சிக்கொல்லின்னு இப்போல்லாம் நவீனமாக நிறையா பேர், அதாவது எல்லாருமே வந்து விஞ்ஞானிகள் ஆகிட்டாங்க, விவசாயிகள் அத்தனை பேர்.
சரி.
அதனால் வந்து என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு ஒரு வரவேற்கத்தக்க விலை இந்த நஞ்சில்லாத வேளாண்மை இப்போ வந்திருக்கிறது வந்துக்கிட்டு மிக சிறப்பானது.
உண்மைங்க.
எல்லாத்துக்கும் உணவு கொடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியோட பசுமை புரட்சி ஆதரவாளர்கள் பேசுகிறாங்க. கொடுக்கலாம்.
சரி.
இருக்கிற நிலங்கள், அந்த மொத்த உற்பத்தி, நம்ம மக்களுடைய தேவை, இதையெல்லாம் கணக்கில் கொண்டு பார்த்தோம்னா இந்த நஞ்சில்லா வேளாண்மை என்பது வந்துக்கிட்டு, அதாவது நீங்கள் சொல்லக்கூடிய இயற்கை வேளாண்மைக்கு பேர் இன்னொன்று, அது வரும்பொழுது நிறைய சிக்கல்களை நாம் தவிர்க்க முடியும்.
சரி.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிட்டுனா, நம்ம உணவு உணவே மருந்து அப்படின்னு நம்மளுடைய பழைய பழமொழி இருக்குது.
சரி.
அப்போ உணவுலேயே வந்து நீங்கள் அடிக்கக்கூடிய பெஸ்டிசைட்ஸு இது எல்லாமே நஞ்சாக மாறுது.
சரி.
அதெல்லாம் நிறைய ஆய்வுகள் வந்து இனிமேல் வெளியே சொல்லணும், யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நீங்கள் வந்து பூச்சிகளை கொல்வதற்காக பயன்படுத்தக்கூடிய அந்த கெமிக்கல்ஸ், அது மருந்துன்னு சொல்லக்கூடாது, அது உயிர்கொல்லி தான்.
சரி. சரி.
அந்த உயிர்கொல்லிகள் வந்துக்கிட்டு மனித உடம்புல போய் என்ன சிக்கலை உண்டாக்குது அப்படிங்கிற.